கடகராசி அன்பர்களே, குருபெயர்ச்சி பலன் மற்றும் பரிகாரங்கள் உங்களுக்கு எப்படி என்பதை பார்க்கலாம். பிரச்சனையா, செலவுகளா, எப்போ எந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிம்மதி, சந்தோஷம், நல்லது நடக்கப் போகின்றது, எதை இழக்கப் போகிறீர்கள் என்பதையெல்லாம் பார்க்கலாம். 14ஆம் தேதி மே மாதம் 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சியானது நடைபெறப் போகின்றது. இதன்படி உங்கள் கடகராசிக்காரர்களுக்கு, கடகராசி என்பர்களே, குரு பகவான் 6ஆம் மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாவர். குரு பெயர்ச்சி 2025 படி உங்கள் ராசியின் 12வது வீட்டிற்குள் நுழைகிறார். இதனால் குரு 12ஆம் வீட்டிற்கு செல்வதால் கடகராசி என்பர்களே செல்வதால் நல்ல வேலைகளில் பணம் செலவு செய்வீர்கள். செலவழிக்கும் போக்கு அதிகரிக்கும். உங்களுக்கு பணம் செலவழிக்கும் போக்கு அதிகரிக்கும். நீங்கள் பல நல்ல செயல்களை செய்வீர்கள். வழிபாடு, மதம், ஆன்மீக யாத்திரைகள் மற்றும் சமுதாய நலன்களுக்காக, சமூக சேவைகளுக்காக பணத்தை செலவிடுவீர்கள். கடகராசி என்பவர்களே, உங்களுக்கு மன நிறைவை தருவதோடு மட்டுமல்லாமல் சமூகத்தில் மரியாதையுடன் பார்க்கப்படுவீர்கள். மத பயணங்கள் மற்றும் நீண்ட பயணங்களுக்கு வலுவான வாய்ப்புகள் இருக்கு. சுற்றுலா சென்று வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. நீங்கள் செல்வீர்கள், உங்கள் குடும்பத்துடன் சுற்றுலாக்கு சென்று வருவீர்கள், குடும்பத்துடையோ நண்பர்களுடனோ. மற்றும் முழு மனதுடன் முயற்சி செய்தால் வெளிநாடு செல்வதில் வெற்றி கிடைக்கும். கடகராசி என்பர்களே, இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோக்குள்ள சோப்பு கலர்ல சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, தெரியாத கலக்குன்னு சொல்றேன். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஓல் பட்டனை கிளிக் பண்ணுவதன் மூலம் என்ன பயனண்டா நீங்கள் ஏன் என்னோட தொடர்ந்து இணைந்திருக்கலாம்னு சொல்றேன்டா, சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு வீடியோ இருக்கிற கொமாண்ட் மூலம் இலவசமாக ஜாதகத்தை, கைரேகையோ பரிகாரத்தை கேட்டுக்கொள்ளலாம். அதாவது சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாதான் உங்களோட கொமாண்ட் எனக்கு ஒழுங்கான முறையில் வந்து சேரும், நான் அதை பார்க்க முடியும். அதே நேரம் நான் போடுற பதிலும் உங்களுக்கு ஒழுங்காக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் நான் போட்ட வீடியோக்கள் உங்களுக்கு வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி வீடியோ கிளிக் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் ஓல் வெள்ளைங்களை கிளிக் பண்ணாதான். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் Channel. Vasiragi கைரேகையும் ஜோதிடம் Channel. இது யூடிவி Channel. இது யூடிவில இருக்கு. நீங்க யூடிவிலையோ கூகுள்லையோ போய் சர்ச் வாரில் அடிச்சும் பார்க்கலாம். Vasiragi கைரேகையும் ஜோதிடம் அடிச்சுட்டு கம பண்ணிட்டு எது சம்மந்தம் சொல்ல அது சம்மந்தம் எழுதி பார்க்கலாம். இல்லாட்டி வசிரஜி என்று அடிச்சுட்டு கம பண்ணிட்டும் எழுதி பார்க்கலாம். இந்த வசிரஜி என்று வார Channel எல்லாம் இந்த சேனல் தான். அதாவது VASBASIRAGI Vasiragi என்று வார சேனல்னா என்ற சேனல் தான். வசிரஜின்னு அடிச்சுட்டு கைரேகை சம்பந்தமாக பார்க்கணும்னு அடிச்சாலே கைரேகை சம்பந்தமான அனைத்து வீடியோக்களும் வரும். இல்லாட்டி கோடீஸ்வர யோகம், துரதிருஷ்ட யோகங்கள், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் என்று அடித்தா திருமண வாழ்க்கை அடிச்சிங்கன்னா Vasiragi கைரேகம் ஜோதிடம் சேனல்ல இருக்கிறதும் வரும். அதே நேரம் ரகசியம் Channel இல் இருக்கிற பரிகாரம் சம்பந்தமான இதுகளும் வரும். திருமணம் அடிச்சிங்கன்னா அதே நேரம் Vasiragi astrology யில் இருக்கிற ஜாதகம் சம்பந்தமான திருமணம் இதுவும் வரும். ஏன்னா ஜாதகத்தில் உங்களோட வாழ்க்கையில நடக்க போகிற அனைத்தையும் பார்க்கக்கூடியது என்றதை பற்றி Vasiragi astrology யில் போட்ட போல இதில் உங்களோட வாழ்க்கையில பிறப்பிலிருந்து உங்களுக்கு நடக்க போகிற அனைத்தையும் கைரேகை ரீதியாகவும் நான் போட்டிருக்கிறேன். அதாவது பிறப்பிலிருந்து கோடீஸ்வர யோகம் இருக்கின்றதா, இல்லாட்டி கல்யாணத்துக்கு பிறவா, இல்லாட்டி எத்தனை வயதில் அரசு வேலை, தனியார் வேலை, உங்கள் திருமணம், குழந்தை பாக்கியம், உங்கள் ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள், வெட்டுக்கோடுகள், அதிகமாக வெட்டுக்கோடு இருந்தால் கூடாது. அது மட்டும் இல்லாமல் புள்ளிகள், கருப்பு மச்சம், வெள்ளை மச்சம், சகலவற்றை பற்றியும் அறிஞ்சு கொள்ளலாம். பிளேலிஸ்ட்ல முழுக்க இந்த வீடியோக்கள் எல்லாம் கிரியேட் பண்ணிக்கிறேன். தனித்தனியாக சேர்த்து Vasiragi கைரேகம் ஜோதிடம் எல்லாம் போட்டு அனைத்து வீடியோவும் ஒன்றாயும் போட்டுருக்கிறேன், தனித்தனியாக கிரியேட் பண்ணிக்கிறேன். ராசிகளின் வாழ்க்கை ரகசியம். அது மட்டும் இல்லாமல் புத்தாண்டு பலன் 2025ஆம் ஆண்டு எண்கள் மற்றும் ராசி மற்றும் நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக போட்டுக்கிறேன். எண்களுக்கு வந்து உங்களோட பிறந்த திகதியெல்லாம் போட்டு சொல்லிக்கிறேன். எண்களுக்கு வாழ்க்கை ரகசியத்தையும் சொல்லி புத்தாண்டு பலன் சொல்லி, மற்றதுக்கெல்லாம் புத்தாண்டு பலன் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியம் அது நீங்க கட்டாயமா பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் பார்க்க வேண்டிய நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியத்தை என்னன்னு சொல்றேன்டா, பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான யோக திசையா இல்லாட்டி பிரச்சனையான திசையா இல்லாட்டி இடப்பட்ட திசையா, எந்த திசையில் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் எதிர்நோக்கி என்று சுருக்கமா சொல்லிக்கிறேன். உங்களுக்கு ஜோதிசை நடந்து விட்டால் அந்த திசை இருக்கும் வீடு கிரகம் அதிபதி எங்கே இருக்கணும், அது இருந்தா குபேர யோகம் இல்லாட்டி பிரச்சனை வருமா என்பதையெல்லாம் அறிந்து கொள்ளணும். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜோதிசையாக இருந்து விட்டா உங்களுக்கு ஏழரை சனியோ அட்டமச்சனியோ இல்லாட்டி குரு பேச்சியோ ராகு இது பேச்சியோ என்ன கூடாட்டியும் அது பொது பலன், அது கூடாட்டியும் உங்களுக்கு நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோக திசையா எப்ப பிரச்சனை திசை, அதாவது இப்ப என்ன திசை நடக்குதுன்னு பாருங்க, இனி வர்ற திசை என்ன நடக்குதுன்னு பாருங்க, உங்களோட ஜாதகத்தையும் பாருங்க, திசை நடந்து கொண்டிருக்கிறதையும் பார்த்துட்டு நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பண்ணுங்க. உங்களுக்கு ஜோதிசையா இல்லையென்று நீங்களே அறிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கூற வேண்டிய 2-3 வரி மந்திரமும் சொல்லிக்கிறான். அது ஒவ்வொரு நாளும் கூறி வரும். உங்களுக்கு இப்ப பிரச்சனை நீங்கும், உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் வரும், நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். ஆகவே நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் பெயர் வைக்க வேண்டிய எழுத்து, முதல் எழுத்து, தொடர் எழுத்து, உங்களோட தொழில் எல்லாவற்றையும் நான் சக்கலவற்றை நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்திலே முழுமையாக சொல்லிக்கிறேன். அதை பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக போட்டுக்கிறேன், கட்டாயமாக பாருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட கைரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள், உங்களோட கையில் இருக்கிற ரேகைகளே பற்றியும் முக்கியமான ரேகைகளை பற்றியெல்லாம் தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கிறேன். சூரிய ரேகையை பற்றியே நிறைய போட்டுக்கிறேன். சூரிய ரேகை ஒரு ஆளுக்கு இல்லாட்டி என்னென்ன பிரச்சனை இருக்கும், சூரிய ரேகை இருந்தால் என்னென்ன நடக்கும், அதாவது உங்களோட தொழில் ரீதியாக சூரிய ரேகை மற்றும் என்னென்ன ரேகைகள் தொழில் தொடர்படுது, அதாவது சனி, அதாவது நடுவில் இருக்கிற விதி ரேகையிலேருந்து எல்லாம் சரியோ. சரி, நாங்கள் கடகராசியை பற்றி பார்த்து நாங்கள் கடகராசியை பற்றி தொடர்ந்து பார்ப்போம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் தான். கைரேகை மட்டும் இல்லாமல் ஜாதகம் சம்பந்தமான, அதாவது கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டு, தனிய ஜாதகம் சம்பந்தம் இதில் நான் சொல்ல மாட்டேன் போடையில, கைரேகையும் ஜாதகத்தையும் ஒப்பிட்டு வீடியோவாகவும் கைரேகை சம்பந்தமாய் மற்றும் ராசி நட்சத்திர பேச்சு பலன்கள் அது சம்பந்தமான வீடியோக்களும் போட்டு வரேன். மற்றபடி உங்களோட ஜாதகம் சம்பந்தமாக லக்னத்திலிருந்து 12ஆம் இடம் சம்பந்தமாக எல்லாம் அறியணுமெண்டா, தோஷங்கள் நிவர்த்திகள் எல்லாம் அறியணுமெண்டா இந்த மற்ற சேனலான Vasiragi astrology Channel போடுறோம். இதுல வந்து Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சொல்ல கைரேகையும் ஜாதகம் தேம போட்டும் அதை ஏற்கனவே சொல்லிட்டேன். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். பகிருங்கள், முழுமையாக பாருங்கள். வீடியோவில் இருக்கிற கொமான் மூலம் மட்டும் இலவசமாக கேளுங்க. மற்றபடி நான் வேறு இடத்துல இலவசமாக சொல்றேன். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். கடகராசி என்பர்களே, உங்களுக்கு பணத்தை செலவிடுவீர்கள், உங்களுக்கு மன நிறைவு கிடைக்கும். சரி, முழு மனதுடன் முயற்சி செய்தால் வெளிநாடு செல்லும் யோகம் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். கடகராசி என்பர்களே, கொழுப்பு தொடர்பான பிரச்சனையை ஏற்படுத்தலாம். இரத்த சம்பந்தமான, இரத்த அழுத்தம் சம்பந்தமான நோய்கள், வயிறு நோய்கள், வயிற்று நோய் சம்பந்தமான நோய்கள், ஏன் சிலருக்கு புற்றுநோய் கூட வந்துவிடும். ஆகவே கவனமாக இருக்கும். சிகரெட், மதுபானம் அருந்துவதை தவிர்க்கவும் கடகராசி என்பவர்களை. தேவையில்லாத வழக்கங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு உங்கள் உடல் ஆரோக்கியம் கெடும். அதாவது சத்தான, அதாவது வீட்டில் சமைத்து உணவுகளை உண்ணுங்கள். தேவையில்லாத டின்னில் அடைத்த உணவுகளை உட்கொள்ளாதீர்கள். சரி, குரு பகவான் உங்கள் 4ஆம் வீடு, 6ஆம் வீடு மற்றும் 8ஆம் வீட்டை பார்ப்பதால் சில செலவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி வளங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தின் நல்லிணக்கம் அதிகரிக்கும். வீட்டு விஷயங்களில் மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்கள் மாமியாரிடமிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். அக்டோபர், அதாவது 10ஆம் மாதம் குரு உங்கள் ராசிக்குள் நுழையும் போது, 10ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு குரு உங்கள் ராசிக்குள், அதாவது மிதுனத்திலிருந்து மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வரும் குரு பகவான் பேருந்து அக்டோபர் மாதம் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு வருகின்றார். கடகத்தில், அதாவது உங்கள் ராசியில் வந்து இருக்க போற இருந்து குரு உங்கள் ராசிக்கு நுழையும் போது உங்களுக்கு நல்ல பலனை தரும். நல்ல கல்வி, நல்ல செல்வம், குழந்தைகள், திருமண வாழ்க்கை, வியாபாரம் மற்றும் அதிர்ஷ்டம் ஆகியவற்றை நல்ல பலன்களை பெறுவீர்கள். மற்றும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு ராஜயோகம் போன்ற பலன்களை தரும். இப்ப அக்டோபர் மாதத்திலிருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் மட்டுமே இந்த நல்ல பலன்களை நீங்கள் எதிர்நோக்கலாம். டிசம்பர் 4லிருந்து குரு வக்ர நிலையில் மீண்டும் கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு வருவார். 12வது வீட்டிற்குள் நுழைவதால் உடல்நல பிரச்சனைகள் மற்றும் செலவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். சில சில மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள், திட்டம் போட்டு யோசித்து செயற்படுங்கள், செலவு செய்யுங்கள். வருமானத்தை சில சேமிக்க பழகுங்கள் மற்றும் யோசித்து கதையுங்கள் கடகராசி அன்பர்களே. வீண் பிரச்சனைகளில் சென்று மாட்டி விடாதீர்கள். சரி, தொடர்ந்து பரிகாரத்தை பார்க்கலாம். இதுவரைக்கும் வீடியோ உங்களுக்கு சப்போர்ட் பட்டன் சோப்புக்குள்ள இருக்கு, கிளிக் பண்ணா சப்போர்ட் கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கலாம் ஒழுவன கிளிக் பண்ணி இருங்கள். மற்றவரும் பயமுறட்டு தொடர்ந்து பாருங்கள். பரிகாரம் வந்து வியாழன் அன்று ஸ்ரீ கரி விஷ்ணுவை வழிபடவும். வியாழன் அன்று, அதாவது வியாழக்கிழமை அன்று ஸ்ரீ கரி விஷ்ணுவை வழிபடவும், அதாவது விஷ்ணு பகவானை வழிபடவும். ஆஞ்சநேயர், ஸ்ரீராமர், விஷ்ணு போன்ற விஷ்ணு பகவானை வழிபடுவது கடகராசி என்பவர்களுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி சந்திரன் என்றபடியா பௌர்ணமி விரதம் இருப்பதும், பௌர்ணமி அன்று கோயில்களுக்கு சென்று நீராடுவதும், கடலுடன் கூடிய கோயில்களில் சென்று நீராடுவதும், உங்களுக்கு நீராடி அந்த பௌர்ணமி அன்று பௌர்ணமி தரிசனம் செய்வதும், விஷ்ணு ஆலயங்களுக்கு சென்று தரிசிப்பதும் கடகராசி என்பவர்களுக்கு நல்லதை செய்யும். சரி, அடுத்தது சிம்ம ராசி.